வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அன்பர்களே, மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் இந்த வாரம் உங்களுக்கு ஒரே சந்தோஷம்தான் இல்லையா? கவி பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும் ஓரளவுக்கு. போன வார பாட்டு உங்களுக்கு ரொம்ப எல்லாருக்குமே மனப்பாடமான பாட்டு. இந்த வார பாட்டும் அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு தான் இந்த வாரம் நமக்கு மனன பகுதியில் வந்திருக்கு. அதனால் ஈஸியான பாட்டு. பட்டு நான் போன வகுப்பு பாட்டுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் சொன்னனோ அதே முக்கியத்துவம் இந்த பாட்டுக்கு இருக்குது. கொஞ்சம் கூட குறையாமல் கொஞ்சம் எச்சா கூட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பாட்டை நிகழ்ச்சி முடிகிறப்ப பாடுவோம், இந்த பாட்டை ஒவ்வொரு தவத்திலையும் பாடுவோம். அப்போ இது அதை விட முக்கியமானது தானே. ஒவ்வொரு தியானத்திலையும் அந்த தியானம் முடியும் போது அந்த தவ ஆற்றலை நாம் உலக மக்களோட நன்மைக்காக பயன்படுத்துகிறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம தவம் செய்கிறது, நீங்கள் அந்த தவத்துக்கு எந்த அளவுக்கு ஆற்றலை ஃபீல் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியல. நாம் செய்யக்கூடிய தவம் குண்டலினி யோகம். இது மிக மிக சக்தி மிக்க ஒரு யோகம். துப்பாக்கி எடுத்து சுட்டா நீங்கள் சுட்டால் மட்டும்தான் அந்த பாதிப்பு வருமா, இல்லை போலீஸ் சுட்டால் மட்டும்தான் பாதிப்பு வருமானா, இல்லை யார் எடுத்து சுட்டாலும் பாதிப்பு வரும். ஏன்னா துப்பாக்கியோட தன்மை அப்படி. அப்படி குண்டலினி யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சக்தி மிக்க ஒரு யோக பயிற்சி. பட் இந்த யோக பயிற்சியோடைய எளிமைத்தன்மை இந்த பயிற்சிக்கான ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. எதையுமே எளிமையாக இருக்கிறப்ப நாம் என்ன பண்ணுறதில்ல, பெரிதாக எடுத்துக்கொள்றதில்லை. இது பொதுவாக மனித இயல்பு. அப்போது அந்த எளிய பயிற்சி அப்படிங்கிறதால இதுக்கு பவர் கம்மின்னு நினச்சிட வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி மிக்க பயிற்சி. அணு ரொம்ப எளிமையானது தான், பட் அதனுடைய ஆற்றல் அபரிமிதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அந்த விதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தியானமும், நீங்கள் எந்த தியானம் பண்ணாலும் சரி, அது மிக மிக நுட்பமான சக்தி மிக்க வடிவத்தில் இருக்குது. அப்போ அந்த தியானத்தை முடிக்கும்போது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ அபரிமிதமான ஆற்றல் நம்ம கூட இருக்குது. நிறைய பேர் உணர்ந்திருப்போம்.
அப்போ அந்த ஆற்றலை நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். தவம் செய்வது என்பது பொருளை சேற்றுவது போல ஆற்றலை நீங்கள் சேர்த்துறீங்க. பட் அந்த ஆற்றலை எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அந்த பொருளை செலவு பண்ணுவது போல. அந்த பொருளை நல்லதுக்கும் செலவு பண்ணலாம், கெட்டதுக்கும் செலவு பண்ணலாம், இல்லையா? அதுபோல் நம்ம ஆற்றலை நல்லதுக்கும் செலவு பண்ணலாம், கெட்டதுக்கும் செலவு பண்ணலாம். இப்போ மகரிஷி என்ன பண்ணுறாங்க, தவம் முடித்த கையோட அது மிகப்பெரிய நல்ல செலவில் கொண்டு போய் விட்டுறாங்க. சம்பாதிக்கிறது கொண்டு போய் தான தர்மம் பண்ணி புண்ணியத்தை சேர்த்திக்கிறது மாதிரி தவம் பண்ணி வந்த ஆற்றலை தன்னை மேம்படுத்திக்கிறதுக்கான சுய வாழ்த்து, தன் வாழ்த்து, இன்னும் நம்ம குடும்ப உறுப்பினர்கள், நம்ம நண்பர்கள் இவங்களெல்லாம் வாழ்த்தக்கூடிய வாழ்த்து, அதற்கு அடுத்ததாக இந்த உலகத்தை வாழ்த்து வச்சிடுறாங்க. சரிங்களா? அப்போ இதனால் ஒரு பெரும் புண்ணியத்தை நாம் எல்லாருமே பெறுகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, அந்த விதத்தில் இந்த உலக நல வேட்பு, வேட்பு என்றால் உங்களுக்கு தெரியும், ஆசை. சரிங்களா? உலகம் நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரே ஆசையோட மகரிஷி இந்த கவி நமக்கு கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்த உலக நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல யார் நல்லா இருக்கணும் அப்படின்னா அரசியல் தலைவர்கள், இல்லையா? அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் நிர்வகித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே. ஏன்னா அவங்களுக்கு கீழே தான் கோடிக்கணக்கான மக்கள் தொண்டர்களாக இருந்து வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த தலைவர்களுடைய நிலை எப்படி இருக்கணும்? ஒவ்வொருத்தவங்களுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது இல்லையா? அப்போ அந்த பொறுப்பை கொண்டு அவர்களுடைய செயல்பாடு சரியாக இருக்கணும், உயர்வாக இருக்கணும். அப்போ எல்லா தலைவர்களும் சரியான செயல்பாடு செய்யும்போது அந்த நாடு சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் அப்படின்னு போட்டார். அது அரசியல் மட்டுமல்ல, எல்லா துறைகளிலுமே பொறுப்போடு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்ன நிகழணும்னா உயிர் அறிவு என்று சொல்லக்கூடிய உணர்வு, அதாவது ஒவ்வொரு உயிரை பற்றிய அறிவு. அந்த உயிர்னா என்ன, அது எப்படி இயங்குது, அதனுடைய வலி இன்ப துன்பம் என்ன, அதனுடைய தேவை என்ன, சரிங்களா? அதுதான் நம்ம தியானத்தில் நம்ம ஃபஸ்ட்டு பெறக்கூடிய உணர்வு வந்து உயிர் உணர்வு. இப்போ உயிருணர்வு வந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னா அன்பும் கருணையும் தானாக நடக்கும். வள்ளலாருக்கு ஏன் அவர் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு ஏன் சொன்னார்? ஏன் சொன்னார்னா அவருக்கு உயிர் உணர்வு வந்துருச்சு.
சரிங்களா? உயிர் அறிவு. இப்போ இந்த பூமியில எத்தனை கோடி உயிர்கள் வாழுது? அப்ப அத்தனை கோடி உயிர்களுக்கான வாழிடம் இந்த பூமி. அப்ப இந்த பூமியை நாம பாதுகாப்பதற்கான விஷயம், இங்க இருக்கிற உயிர்களை பாதுகாப்பதற்கான விஷயம், இங்க இருக்கிற மக்களை பாதுகாப்பதற்கான விஷயம்தான் ஆட்சி, பொருளாதாரம், சமயம் எல்லாமே வந்து மக்கள் உயிர்கள் நல்லா வாழ்றதுக்கு தான். அப்படி அந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்கும் இந்த உயிரை பற்றிய அறிவு இன்னைக்கு பெரிதா போய் சேரல. இப்போ உயிரை பற்றிய அறிவு இல்லாத தலைவர்களுடைய ஆட்சியில என்ன நடக்கும்னா உயிருக்கு வேல்யூ இருக்காது. சரிங்களா? இப்போ இயற்கை வளங்களை எல்லாம் நம்ம சீரழிக்கிறோம்ல, பொதுவாக மண்ணை விஷத்தை போட்டு மலடாக்குறோம், நீரை அற்புதமான ஆறுகளை இயற்கையினுடைய கொடையை வீணாக்குறோம், மலைகளை வெட்டி பயன்படுத்துகிறோம் முழுசா. இந்த மலையெல்லாம் நீங்கள் எத்தனை கோடி ஆண்டுகள் ஆயிருக்கும் அதை உருவாருக்கு நினச்சி பாருங்க. ஆற்று மணலை மொத்தமாக வாரி பயன்படுத்திட்டோம். இயற்கையோட கொடை இல்லையா? கடலை இவ்வளவு அசுத்தப்படுத்தி வச்சிருக்கிறோம், காற்றை எவ்வளவு மாசுபடுத்தி வச்சிருக்கிறோம். சொல்லுவாங்கள்ல, இந்த தண்ணீர் வந்து நீங்களும் நானும் பாட்டிலில் வாங்கி குடிச்சிடலாம், சரிதானுங்களா? புறாவும் காக்காயும் எங்கே வாங்கி குடிக்கும்? யோசித்து பாருங்க. ஆறுகளெல்லாம் நாரி டிச்சா மாறி போச்சு. சரியா? அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது? ஏன் இயற்கைக்கு எதிரான இவ்வளவு செயல்பாடுகள் மனித குலத்தில் நடக்குதுன்னா, இந்த தலைவர்களுக்கு உயிரை பற்றிய அறிவில்லை. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் என்ன வரணும்னா உயிர் அறிவு வர வேண்டும். சரிங்களா? இந்த உயிர் என்பது மிக அற்புதமானது, உன்னதமானது, இறையினுடைய வெளிப்பாடு. சரிங்களா? இந்த உயிர் இன்ப துன்பத்தோடு வாழ்கிறது. இந்த உலகத்துல ஒரு பக்கம் சாப்பிட்டு சாப்பிட்டு சாகிறான், ஒரு பக்கம் சாப்பாடு இல்லாமல் சாகிறான். இது என்ன கொடுமை பாருங்க. அவன் போட்ட மீத மிச்சம் இங்கே விழுந்தா கூட அத்தனை பேரும் பொழைச்சுக்குவான். அப்போ இது என்னது அப்படின்னா, இங்க இருக்கிற தலைவர்களுக்கு அந்த உயிரை பற்றிய அறிவு இல்லை, உயிரை பற்றிய உணர்வும் இல்லை. அது உள் உணர்வாய் அவங்களுக்கு வரணும். ஏதோ சும்மா சொல்லி வர்றதா கூடாது. எல்லாரும் உயிர் தான், எல்லாத்துக்கும் இன்ப துன்பம் இருக்குன்னு நம்ம பேசி வர்றது அல்ல. நாம் ஒரு தியானத்தை செய்வதன் மூலமாக சரிங்களா? அந்த உயிர் உணர்வை பெறும்போது தான் உள்ளுணர்வாக எந்த உயிருக்கும் துன்பம் தரக்கூடாது என்ற ஒரு தன்மை வரும். இப்போ யோசிச்சு பாருங்க, உலகில் இருக்கிற எல்லா தலைவர்களும் எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் என்னால் நல்லது செய்வேன்னு ஒரு சங்கல்பம் எடுத்துட்டா இந்த உலகம் எப்படி இருக்கும்னா சொர்க்கமாக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் மகரிஷியோட ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா இத்தனை போர்கள், துன்பங்கள், லஞ்சங்கள், ஊழல்கள், கொள்ளைகள் இதெல்லாம் யாரால நடக்குதுன்னா பெரிய பெரிய தலைவர்களால் தான் நடக்குது. யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சாதாரண மக்கள் யாரும் அந்த அளவுக்கு திருட்டு பண்ணுறது இல்லை. நமக்கு வாய்ப்பு கிடைக்கல, அது ஒரு விஷயம். பட்டு பெரிய பெரிய தலைவர்கள், அதிகாரிகள், முதலாளிகள் அப்படி இருக்கிறவங்க தான் பல்வேறு விதமான தவறுகளை செய்து மக்களை துன்பப்படுத்துகிறாங்க. அப்போ அப்படி இருக்கிற அந்த தலைவர்களுக்கு உயிர் அறிவு உள்ளுணர்வாக வரணும் அப்படிங்கிறத மகரிஷி உலக நல வேட்புல முதல் செய்தியை வைக்கிறாங்க. அப்போ நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் பொதுவாக நினைக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்கள் எல்லாரையும் நினச்சி இன்னும் உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் மனதால் எண்ணிக்கொண்டு அவங்கள எல்லோருக்கும் வள்ளலார் சொன்ன மாதிரி இந்த உயிர் அறிவு அவங்களோட உள்ளுணர்வாக மலரணும். அப்போ போர் இருக்குமா? யோசித்து பாருங்க. யார் என்னமே சம்பந்தமே இல்லாமல் லட்சக்கணக்கான மக்களை சாகடிக்கக்கூடிய போர் இருக்குமா? பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்குமா? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைங்கிற நிலை இருக்குமா? சரிங்களா? பெண்களுக்கு இழிவுபடுத்தக்கூடிய நிலைகள் இருக்குமானா எதுவுமே இருக்காது. 14 அம்ச திட்டங்கள் நடைமுறைக்கு வந்துடும். அப்போ முதல் தேவை இது அத்தனை துறைகளையும் வடிவமைக்கக்கூடிய அரசியல் துறை, பொருளாதாரத்துறை, இன்னும் மதம் என்று சொல்லக்கூடிய இந்த சமயத்துறை, இந்த 3 துறை ரொம்ப முக்கியம். அதுபோக சுகாதாரத்துறை. அப்போ எல்லா இடத்துல இருக்கக்கூடிய தலைவர்களும் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். இப்போ எல்லாரும் தியானம் பண்ணி நாம் நினைக்கிற மாதிரி, ஞானிகள் நினைக்கிற மாதிரி நிலைக்கு வரணும். அதை நம்ம முதல் வேண்டுதலாக வைக்கிறார். உலகில் உள்ள பொறுப்பு உடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அவங்க எல்லாருக்கும் இது போய் சேரணும். எல்லாருக்கும் ஆக்னை தீட்சை கொடுத்து எல்லாரும் தியானம் பண்ணி அந்த உயிருணர்வை பெற்று இந்த உயிர் தான் எங்கும் இருக்குதுன்னு உணர்ந்து வந்துட்டாங்கன்னா யாருக்கும் துன்பம் இல்லாமல் முடிந்தவரை நல்ல செயல்களை செய்யக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னா அந்த உலகம் சொர்க்கமாயிரும். ரெண்டாவது என்ன பிரச்சனை? நாடுகளுக்குள்ள அடிதடி. மேலே இருக்கிறது நடந்துருச்சுன்னா கீழே இருக்கிறது சரியாயிரும். அப்போ உலக அனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம்.
உலகத்தில் பெரும் துன்பத்திற்கு காரணம் என்னன்னா, நாம் நமக்குள்ளேயே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி கொண்டோம். நீ இந்த தேசத்தை சார்ந்தவன், அந்த தேசத்தை சார்ந்தவன், இந்த மொழியை சார்ந்தவன், அந்த இனத்தை சார்ந்தவன், இந்த ஜாதியை சார்ந்தவன், அந்த மதத்தை சார்ந்தவன், இன்னும் ஏழை பணக்காரன், ஆணு பெண்ணு, இப்படி நமக்குள்ள பல்வேறு பிரிவினைகள். அதில் பெரிய பிரிவினை என்னன்னா நாடுகளின் பால் இருக்கிற பிரிவினை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு அந்த இந்தியா பாகிஸ்தான் சொன்னாலே நிறைய பேருக்கு உள்ள எதிர்மறையான எண்ணங்கள் வந்துடுது. அந்த அளவிற்கு இந்த நாட்டு மேலே வெறுப்புகளை நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். அப்போது மகரிஷி என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒருத்தரை ஒருத்தர் பிரித்து பிரித்து பார்க்கும்போது இங்கே பிரிவினை தான் வரும், அதனால் துன்பந்தான் மிச்சம். அப்போ என்ன நடக்கணும், உலகனைத்து நாடுகளினுடைய எல்லை காக்க என்ன பண்ணணும்னா ஓருலக ஆட்சி, ஓருலக கூட்டாட்சி வலுவாக வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கு, சரிங்களா? அப்போ அத்தனை மாநிலங்களுக்கும் ஒரே ஒரு அரசு, சரிங்களா? அதே போல் இப்போ தமிழ்நாடு எடுத்துட்டோம். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு, சரிங்களா? இப்போ இந்தியாவில் மொத்தமாக எனக்கு தெரிஞ்சு 28 மாநிலம்னு நினைக்கிறேன் இல்லையா? 28 மாநிலம், 8 யூனியன் பிரதேசம். அது எல்லாம் சேர்ந்து இப்போ ஒரே நாடாக தான் இருக்குது. இப்போ ஒரே நாடாக இருக்குது, சரிங்களா? அப்போ நம்மளை தமிழ்நாட்டில் இத்தனை மாவட்டங்கள் சேர்ந்து ஒரே மாநிலமாக இருப்பது போல, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி உலகம் முழுக்க நாம் என்ன பண்ணணும், ஒரே உலகு என்ற தன்மையில் எல்லாரும் இணைஞ்சு செயல்படணும். 38 மாவட்டம் சேர்ந்து தமிழ்நாடு, 28 மாநிலமும் 8 யூனியன் பிரதேசம் சேர்ந்து இந்தியா, இல்லையா? அப்போ உலக நாடுகள் எல்லாமே சேரும்போது 195 நாடு இல்லையா? 195 நாடுகளும் ஒன்றாக இணைந்து ஓருலக ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தும் உதவியும். இப்போ நம்ம யாரும் இங்கிருந்து பக்கத்து மாநிலத்தில் போய் சண்டை போடுறதில்ல. நம்ம மாவட்டத்துக்குள்ளே ஏதாவது சண்டை போட்டுக்கிறோமா? ஈரோடு மாவட்டத்தில் நின்றுட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ளே வந்தால் வெட்டி போடுவேன்னு சொல்லி ஏதாவது பேசுகிறோமானா இல்லை, சரிங்களா? ஆனால் இந்த கர்நாடகா இந்த பார்டர் கொஞ்சம் தொந்தரவு இருக்குது, தண்ணி பிரச்சனையால், இன்னும் சில பிரச்சனைகளால். பட் மற்றபடி நமக்கு மற்ற மாநிலங்களோட பெரிய பிரச்சனை இல்லை.
அப்போ இது ஒரு நாடு அப்படிங்கிற தன்மையில் நாம் போயிடுறோம், சரி பரவாயில்ல விடு அப்படிங்கிற மாதிரி. அதுபோல் ஒரு உலகம் என்ற ஒரு தன்மை வந்தே ஆகணும், வரும் இன் ஃபியூச்சர், அதுதான் நடக்கும். அப்போ உலக அனைத்து நாடுகளினுடைய எல்லை காக்கிறதுக்கு ஓருலக கூட்டாட்சி வேணும்னு போடல பாருங்க. ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எது இருக்குது இந்த ஓருலக கூட்டாட்சி நடத்துகிற இடத்துல? ஐக்கிய நாடுகள் சபையோட பொறுப்பு அதுதான். பட் அது ஒரு டம்மி பீஸாக இருக்குது, அதுதான் பிரச்சனை. சரிங்களா? ஐக்கிய நாடுகள் சபை எதுக்காக உருவாக்கப்பட்டது? உலகம் முழுக்க இருக்கிற நாடுகளில் பிரச்சனைகள் வந்தால் தீர்க்கறதுக்காக உருவாக்கப்பட்டது. அப்போ அது ஸ்ட்ராங்காக இல்லை, வீட்டோ பவர் போன்ற சில பல காரணங்களால் அது சிலருடைய கைக்கூலி போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ஓருலக ஆட்சி வரும்போது தான் மக்களுக்கு போர், பகை, இந்த அச்சமெல்லாம் நீங்கும். அப்போ தான் அந்த உலகம் வந்து செழிப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளில் உலகம் முழுக்க கிட்டத்தட்ட 40% போர் கருவிகளுக்கும் போர் தளவாடங்களுக்கே செலவாகிறதாக ஒரு கணிப்பு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு, ஆனால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியன் பட்ஜெட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 30-40% இராணுவத்துக்காகன்னு ஒதுக்குறாங்கங்கிறாங்க. எப்படி இது சாத்தியம்னு எனக்கே புரியல. அப்போது ஒரு கல்விக்கு, ஒரு மருத்துவத்துக்கு கொடுக்க முடியாது, இராணுவத்தில் கொண்டு போய் கொட்டுறாங்க. அப்போ இதெல்லாம் ஆக்கப்பூர்வமானதானா? இல்லை, வேஸ்ட்டு தான். அப்போது இத்தனை இராணுவ வீரர்கள் நல்லா வளர்த்தி, நல்லா படிக்க வச்சு, நல்லா உடற்பயிற்சி கொடுத்து, அவங்கள நல்லா உருவாக்கி அங்கே போய் போரில் சாகடிக்கிறக்கா? ஆட்டை நல்லா வளர்த்தி கொண்டு போய் கோயிலில் வெட்டுற மாதிரி மனிதனை நல்லா உருவாக்கி, நல்லா படிக்க வச்சு, நல்ல திறமையோட, நல்ல ஆற்றலோட உருவாக்கி அந்த தேசத்துக்கு நல்லது பண்ணுற ஒருத்தனை கூட்டிகிட்டு போய் போருங்கிற பேரில் ஒவ்வொரு நாட்டிலையும் நம்ம வந்து வீணாக கொலை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த அறியாமை எல்லாம் எப்போ போகும் அப்படின்னா, ஓருலக ஆட்சி வரும்போது, அது ஸ்ட்ராங் ஆகும்போது என்னாகும்? இந்த உலக அனைத்து நாடுகளுடைய எல்லை காக்கிறதுக்கு தனித்தனி இராணுவங்கள் தேவையில்லை. அந்த ஓருலக ஆட்சி செய்யக்கூடிய அந்த அமைப்பே தேவையான அளவுக்கு இராணுவத்தை மட்டும் உலகம் முழுக்க வைத்துக்கொண்டு மற்ற வீரர்கள் எல்லாரையும் உலகத்திற்கு தேவையான ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடுத்தணும். அப்போ அது நீங்கள் வந்து மனதில் அப்படியே கற்பனையாக பாவனையாக பார்க்கணும். உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் அப்படியே உலக நாடுகள் வரைபடத்தை பார்த்து எல்லா தலைவர்கள்னு ஒரு இதில் போட்டு பாருங்கள். உலக நாடுகளுடைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி நெட்டில் போட்டிங்கன்னா அவங்க ஃபோட்டோவெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. மொத்தமாக எல்லாரையும் நினச்சி அவங்களுக்கு உயிரறிவு உள்ளுணர்வாக வரணும்.
அவங்க தியானம் பண்ணி, தியானம்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சில சிந்தனைகள் இருந்தாலே இந்த உயிர் உணர்வு உள்ளுணர்வாக வந்துடும், உயிர் அறிவு. அதே போல் உலகம் முழுக்க ஒரே ஆட்சி, இப்போ இந்தியா ஃபுல்லாக ஒரே வரைபடமாக இருப்பது போல் உலகம் முழுக்க ஒரே ஆட்சி, எல்லா நாடுகளும் இணைஞ்சு ஒவ்வொன்றும் ஒத்தும் உதவி மகிழ்ச்சியாக வாழ்வது போல ஒரு காட்சி. மூணாவது இந்த வந்துருச்சுனாலே மூணாவது சரியாயிரும். உலகில் போர், பகை, அச்சமின்றி மக்கள். இப்போ போர் வந்துருச்சுன்னா உலகம் முடிஞ்சது, அவ்வளோதான். மூன்றாவது உலக போர்னு ஒன்றை பற்றி நம்ம யோசிக்க கூட முடியாது. வந்துருச்சு, உலகம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? மகரிஷி இருக்கிறப்ப 200 பூமி அழிக்கிற அளவுக்கு அணுகுண்டு வச்சுருந்துருக்கானுங்க. இப்போவெல்லாம் 2000 பூமி அழிக்கிற அளவுக்கு வச்சுருப்பானுங்க. பூமி இருக்காது இவனுக்கு வச்சிருக்கிற அணுகுண்டு வச்சு வெடித்து அழிக்கிறதுக்கு. அப்போ அந்த அளவிற்கு இந்த போர் தளவாடங்கள், போர்க்கருவிகள் எல்லாம் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அறியாமை. இது ஆக்கத்துறையில் செலுத்தியிருந்தால் எத்தனையோ நன்மையை பெற்றிருக்கலாம். அறியாமையில போய் அழிவுத்துறையில செலுத்திட்டு இருக்கோம். அப்போ இந்த நிலை வந்துருச்சு அப்படின்னா, உலகம் முழுக்க ஒரே ஆட்சியின் கீழ் வந்துருச்சுன்னா போர் என்பது இங்கே ஒழிக்கப்பட்டு விடும், அழிக்கப்பட்டு விடும். போர்னே ஒன்று இருக்காது. அப்போ உலகத்தில் போர் என்பது இருக்கக்கூடாது. எந்த உயிராவது போர் செய்யுதான் பாருங்க, மனிதனை தவிர. மனிதனுடைய அறியாமை. போர் மட்டும் இல்லை, பகை, அச்சம், இந்த ரெண்டும் நம்ம வாழ்க்கையை மொத்தமாக துன்பத்தில் தள்ளக்கூடிய தன்மை கொண்டது. யாரை பார்த்தாலும் பகை உணர்வு, வெறுப்பு உணர்வு, வஞ்ச உணர்வு, கோப உணர்வு, இது இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னா என்ன ஆகும்? துன்பம்தான். அச்சம், பல்வேறு விதமான அச்சங்கள், உடல், உயிர், மனம் பற்றி மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தை பற்றி, நம்ம வாழ்க்கையை பற்றிய பல்வேறு அச்சங்கள். அப்போ உலகத்தில் மக்கள் எப்படி வாழணும்னு சொல்றார் மகரிஷி. போர் இல்லை, பகை இல்லை, அச்சம் இல்லை. அப்போ நல்லா என்ன பண்ணணும்? நல்லா உழைக்கணும். உழைக்கணும் ரொம்ப முக்கியம். அப்போ எல்லோரும் நல்லா உழைக்கிறாங்க, அதை நீங்கள் பார்க்கணும், அகக்காட்சியாக பார்க்கணும். உலக மக்கள் எல்லோரும் நல்லா உழைக்கிறாங்க, இயற்கை வளத்தை, உலக வளத்தை காக்கிறாங்க. வளம் காத்து வாழ வேண்டும். ஆறுகளெல்லாம் அற்புதமாக புனிதமாக ஓடணும், தண்ணி அள்ளி குடிக்கணும். நீங்கள் அதை காட்சியாக பார்க்கணும். முடியும், முடியாததெல்லாம் எதுவும் கிடையாது. சரிதானே? என்ன சிதைக்கிற அளவுக்கு ஸ்பீடாக நல்லதை உற்பத்தி பண்ணிட முடியாது. கண்ணாடியை உடைக்கிற ஸ்பீடில் கண்ணாடியை ரெடி பண்ண முடியாது. சிதைக்கிறது ஒரு நொடியில் சிதைச்சிடலாம், ஆனால் உருவாக்குறதுக்கு அதுக்கு பல கோடி ஆண்டுகள் ஆகும். இந்த பூமியை மலட்டுத்தன்மையிலேருந்து மீட்கிறக்கோ, ஆறுகளை தூய்மைப்படுத்துவதற்கோ, காற்றில் உள்ள கழிவுகளை மீட்பதற்கோ, நீக்குவதற்கோ, கடலை தூய்மைப்படுத்துவதற்கோ பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் அதை நம்ம முன் எடுக்கணும்.
இந்த இயற்கை வளங்களை, வாழ்க்கை வளங்களை அதை காத்து நம்ம வாழும்போது தான் நம்ம வாழ்க்கை செழிப்படையும், சிறப்படையும். அப்போ மக்கள் எப்படி இருக்கணும்? போர், பகை, அச்சம் இந்த மூன்றும் இல்லை. இப்போ நல்லா உழைத்து உண்டு. உழைப்பு அப்படிங்கிறத பற்றி நேற்று நைட்டு கூட நான் பேசினேன். உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த சமுதாய மாற்றத்தில் உழைப்புக்கு நிகர் எதுவுமே சொல்ல முடியாது. அப்போ எல்லோருக்கும் வேலை, எல்லோருக்கும் உழைப்பு, எல்லோருக்கும் பணிங்கிற விஷயம் வந்துருச்சு அப்படின்னா அந்த உலகம் எப்படி இருக்கும்? வள்ளி படத்தில் ரஜினி சார் ஒரு டைலாக் வச்சுருப்பார். எல்லாத்துக்கும் வேஷ்டி சேலை கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் வேஷ்டி சேலை யாரையா கேட்டால் வேலை வெட்டி கொடுத்தா வேஷ்டி சேலை அவனே வாங்கிக்க போகிறான் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். உண்மைதான், சரிங்களா? வேலை அவனுக்கான வேலையை நம்ம கொடுத்துட்டு சம்பளத்தை கொடுத்து அவனுக்கு தேவையை அவன் வாங்கிட்டு இருக்க போகிறான். நீங்கள் இலவசத்தை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து இது தேவையில்லாத ஒரு விஷயம். உழைப்பு மக்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த வேலையற்ற தன்மையில் தவறான வழியில் போய் துன்பப்படுறதை நம்ம நிறைய பார்க்குறோம். அப்போ மக்கள் எப்படி இருக்கணும்? உலகம் முழுக்க நல்லா உழைத்து இயற்கையினுடைய வளம், தன் வாழ்க்கையினுடைய வளத்தை எல்லாம் காத்து வாழணும். வளம்னா எல்லா செல்வங்களும் அர்த்தம். வளம் காத்து வாழ வேண்டும். கடைசியாக சொல்றது ரொம்ப முக்கியம். உலகெங்கும் மனித குலம். அது பாருங்க, உலகெங்கும்னு மட்டும் போடாம ஒவ்வொரு வார்த்தையும் இறையாற்றல் தான் போட்டிருக்கு. மனித குலம் தான். ஏன்னா மற்ற உயிர்களுக்கு அந்த அளவுக்கு துன்பம் இல்லை. நம்ம எல்லாம் துன்பப்படுத்துகிறோம், இருந்தாலும் அந்த அளவுக்கு உடல்நலக்கேடோ மன அமைதி கேடோ அதை பெருசாக வரல அவங்களுக்கு. அப்போ உலகெங்கும் மனித குலத்தை மட்டும் சொல்றார். மனித குலம் அமைதி எனும் நிம்மதி, அமைதி இல்லையா, ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். இந்த அமைதிங்கிறது என்ன? வற்றாத நன்னிதி. நிதி என்றால் அல்ல அல்ல குறையாதது. நல்ல நிதி என்றால் நல்லது, அது அல்ல அல்ல குறையாதது. வற்றாதது நல்லது, அல்ல அல்ல குறையாதது, வற்றாது என்று வற்றி போகாதது எது? அமைதி. அமைதி வரணும், எல்லாருக்கிட்டையும் அமைதி வரணும். இப்போ உலக மக்கள் எல்லோரையும் பார்த்து எல்லோரும் தியானம் பண்ணி எல்லாரும் ஒரு அமைதி நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை அடிக்கடி நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நாம் நினைக்கிறது பிரபஞ்சத்தில் பதிஞ்சு நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
அப்போ உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். உய்தல் என்றால் இறை உணர்வு என்று பேர். உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன் உயர் ஞான தீட்சையினால் உள்ளொடுங்கி. அந்த பாட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ உய்தல் என்பது இறை உணர்வை பெறுதல் என்பதற்கான ஒரு சொல். இப்போ அது மகரிஷி இங்கே பயன்படுத்துகிறாங்க பாருங்க. அப்போ எந்த மனிதன் அமைதி என்று சொல்லக்கூடிய ஒரு வற்றாத நன்னிதியை பெறுகிறானோ அவனுக்கு முக்தி என்பது நிச்சயம். இது எல்லாத்தையும் மகரிஷி இந்த ஒரு கவியில நமக்கு இறுக்கி சுருக்கி இருப்பாக கொடுத்துட்டாங்க. நாம் இதை மனப்பாடம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதை செயல்படுத்துறதுக்கான நம்மால் முயற்சிகளையும் நம்ம நிச்சயமாக செய்வோம். அந்த விதத்தில் மிக மிக ஒரு அற்புதமான கவி. இனிமேல் இந்த கவி எப்போ சொல்கிறப்பவும் நான் சொன்ன சிந்தனைகள் கொஞ்சம் உங்களுக்கு தூண்டுதலுக்காக, இன்னும் நீங்கள் உட்கார்ந்து சிந்திச்சா உங்களுக்குள்ள ஆயிரக்கணக்கான நல்ல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். அது தவம் பண்ணிட்டு இந்த பாட்டை நம்ம பாடிட்டு விட்டுறோம். பாடிட்டு அப்புறம் இதை பற்றி சிந்திக்கணும். இப்படின்னா என்ன, இது எப்படி பண்ணுறது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஓகே. அதனால் உலக நல வேட்பு என்பது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பாடல். இது பாருங்க, 1955 எழுதியிருக்கார். ஞானக்களஞ்சிய தொடக்கம், அந்த ஞானம் வாழ்விலே எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன், உலக சமாதானத்தில் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போ இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கவி. இதை நம்ம படித்து மனப்பாடம் பண்ணி அடிக்கடி பாடிட்டே இருக்கணும். அடிக்கடி பாடிட்டே இருக்க வேண்டியதில் இது ஒரு பாட்டு, பயன்படுத்திக்குவோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.